மூன்று தமிழ் தோன்றியதும் உன்னிடமோ, நீ மூவேந்தர் வழி வந்த மன்னவனோ, நீ மூவேந்தர் வழி வந்த மன்னவனோ. நான்கு குணம் சேர்ந்தது ஓர் பெண்ணிடமோ, அது நடை பழகி வந்ததென்ன என்னிடமோ, அது நடை பழகி வந்ததென்ன என்னிடமோ. உதித்தது பார் செங்கதிர்தான் கீழ்த்திசையில், அதன் ஒளி வெள்ளம் பாய்ந்தது பார் வான்வெளியில். கதிர் போலே நான் கண்டேன் மன்னன் முகம், அதன் ஒளியாலே மலரும் நான் செங்கமலம் செங்கமலம். மூன்று தமிழ் தோன்றியதும் உன்னிடமோ. அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான பாடலோடு தான் இந்த பதிவை துவங்குறேன். இந்த பாட்டுக்கு ஒரு பின்னணி இருக்கு, அதை நான் கடைசியா சொல்றேன். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இப்ப சமீபத்துல மறைந்த திரு மு க முத்து ஒரு அற்புதமான கலைஞர். அவர் நீங்க பாத்தீங்கன்னா அவருடைய சூழல், அவருடைய அந்த ஒழுக்கம் நிலை கொஞ்சம் மாறினதால அவருடைய வாழ்வியல் சிறந்தி போச்சே தவிர அற்புதமா வந்தார் அவர். அவர் அந்த பாடம், அந்த படங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த முதல் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, முதல் படமே பிள்ளையோ பிள்ளை திரு MGR அவர்கள், அவர் தான் கிளாப் அடிச்சு துவக்கி வைக்கிறாரு. அவர் வந்து ஒரு மூன்று பார்வையில் நான் இந்த பதிவை பண்ணலான்னு பார்த்தேன். ஒரு ஒரு பார்வை திரு மு க முத்து அவர்களே சொன்ன அந்த அவருடைய ஸ்டேட்மெண்ட்டு. அதுக்கப்புறம் திரு கிருஷ்ணன் பஞ்சு அவங்க தான் அறிமுகம் பண்றாங்க இவரை முதல் படம் பிள்ளையோ பிள்ளையில. அதுக்கப்புறம் திரு வாலி சார். இந்த மூன்று பேருமே அவங்களுடைய பார்வையில பாருங்க. முதல்ல நம்ம மு க முத்து அவங்களுடைய பார்வை பாருங்க. அவர் எழுபத்தி ஏழு வயசு உங்களுக்கு தெரியும். இப்போ சமீபத்தில் அடிக்கடி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை அவரை பற்றி ஏதாவது வந்துட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா திரு கலைஞர் மறைவும் போது கூட ரெண்டு பேரும் கைத்தாங்களா வந்து அவர் போய் பிடிச்சி போனாங்க, அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி ஆறுக்கு பின்னால் அவருக்கு வந்து திரு ஜெயலலிதா அம்மா வந்து தன்னுடைய நிதியாக வந்து சொ சொந்த கட்சி நிதியிலிருந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் அவங்களுக்கு ஒரு ஃபண்டு கொடுத்தாங்க. அதாவது வைப்பு நிதி மாதிரி போட்டு, ஏன்னா ரொம்ப கடினப்படுறாருன்னு சொல்லி அது ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு. அப்போ கூட பாருங்க, தன்னுடைய மாற்று அணியில் இருக்கிற மாற்று கட்சியில் இருக்கிற திரு மு க முத்துவுக்கு ஜெயலலிதா கொடுத்த அஞ்சு லட்சம், அது ஒரு என்ன மாதிரி ஒரு அரசியலா இருந்தா கூட அது கொடுக்கறதுக்கும் ஒரு குணம் வேணும். அது மட்டும் இல்ல, சமீபத்துல அறம்ங்கிற ஒரு இணைய இதழிலிருந்து ஒருத்தர் இர்ஷாத் அகமதுன்னு ஒரு தினமணி ரிப்போர்ட்டரா தஞ்சாவூர் வந்திருக்கிறார் ரெண்டாயிரத்தி ஆறுல. அப்ப சந்திச்ச அந்த நினைவுகளை, மு க முத்து சந்திச்ச நினைவுகளை சமீபத்துல எழுதியிருந்தாரு. என்னுடைய அருமை நண்பர் ஜீவா கூட எனக்கு அமைச்சிருந்தார்.
அதை அதையும் எனக்கு பேசும்போது ரொம்ப ஒரு mgr எந்த அளவுக்கு பிம்பத்தை வந்து திரு மு க முத்து வந்து வச்சிருக்காரு பாருங்கன்னு தோணுச்சு. அவர் சொல்றாரு, திரு இஷாத் அகமது அவர் வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல அவரை பத்தி ஒரு குறிப்பு வந்தது, அதிகமா மதுவால குடிச்சிட்டு மயங்கி கீழே விழுந்து கிடக்கிறாரு, அடிக்கடி விழுந்துடுறாரு மு க முத்துன்னு சொல்லி ஒரு வார பத்திரிகையில வந்தது. நான் அதில் நோக்கி நாங்கள் போயிருந்தேன்னு சொல்லி அவர் சந்திக்கிற போது எடுத்த பேட்டி தான் அவர் சொல்லியிருந்தாரு. பாருங்க, அவர் சொல்றாரு மு க முத்து ரொம்ப ஒரு சிறிய குடிசை, குளிக்கரைன்னு பேர், திருவாரூர் பக்கத்துல. அப்பாவெல்லாம் பகைச்சிக்கிட்டாரு, அப்பா யாருமே இல்லை, சொந்தக்காரங்க யாருமே இல்லை, மனைவி ஒரு ஒரு பெண் மட்டும் இருந்தாங்க அங்க. ஒரு சின்ன குடிசை, ஒரே ஒரு குண்டு பல்பு மட்டும் எரியுதான், மின்விசிறி கூட கிடையாதான். அந்த மாதிரி நிலையை தான் அவர் சந்திக்கிறாராம். சந்திக்கிற போது அவர் சொல்றாரு மு க முத்து, அதாவது நான் வந்து அப்பா சொல் பேச்சு கேட்காம அப்பா என்னை எவ்வளவோ முன்னுக்கு கொண்டு வர நினைச்சாரு, ஆனா பண்ணல. என் பெரியப்பா மட்டும் இப்ப இருந்திருந்தா, யாரு திரு mgr சொல்றாரு, என் பெரியப்பா mgr மட்டும் இப்போ அவர் உயிரோட இருந்திருந்தா என்னை இந்த மலைக்கு விட்டுருப்பாரா, எனக்கு இந்த மோசமான நிலைமை வந்திருக்குமா அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. பெரியப்பா பெரியப்பான்னு மூச்சுக்கு மூச்சுக்கு சொல்றாரு, அவர் குறிப்பிடுறாரு. பாருங்க, மாற்று முனையில அவர் சொல்றாரு, நான் ஆரம்ப காலத்துல நான் வந்து எஸ்எஸ்எல்சியில ஃபெயில் ஆயிட்டேன் சென்னையில. ஒரு தெரியும் உங்களுக்கு, முதல் மனைவியினுடைய மகர் தான் மகன் தான் அவரு, பத்மாவதினு சி எஸ் ஜெயராமுடைய சகோதரி அந்த அந்த அம்மா. அவருடைய முதல் ஒரே மகன் தான் அவர் மு க முத்து. எஸ்எஸ்எல்சியில ஃபெயில் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் திருச்சியில் பக்கம் சேர்க்கறாங்க, அங்கேயும் சரியா படிப்பு வரல. அதுக்கப்புறம் பாருங்க, கட்சி மேடைகள்ல, திமுக கட்சி மேடைகள்ல பாடுறாரு. அது மட்டும் இல்ல, அந்த கட்சி பிரச்சார நாடகங்கள்ல கலந்துக்கிறாரு. இப்படித்தான் அவர் இருந்திருக்கிறார். அப்போ அந்த சமயத்துல தான் சொல்றாரு, அந்த சமயத்துல தான் திரு கிருஷ்ணன் பஞ்சு மூலமா நாங்க வந்து நடிக்கிறதுக்கு பிள்ளையோ பிள்ளை படம் வந்தது. அது பாருங்க, அந்த பிள்ளையோ பிள்ளைக்கு வந்து இருபத்தி ஒன்னு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு. அப்ப ஏற்கனவே சின்ன சின்ன பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்குது, யாருக்கு, கருணாநிதி அவர்களுக்கும் mgr அவர்களுக்கும். அந்த நிலைமையில கூட அவர் தான் வந்து கிளாப் அடிச்சு துவை துவக்கி வைக்கிறாரு அந்த படத்தை. அது மட்டும் இல்ல, அவர் சொல்றாரு மு க முத்து, எப்ப என்னை சந்திச்சாலும் பெரியப்பா ரொம்ப ஆர்வத்தோட பேசி அப்பா சொல்படி நடக்கணும், நீ நல்லா முன்னுக்கு வரணும்னு சொல்லி, பாருங்க, அப்ப கூட உங்க அப்பா சொல்படி நடக்கணும், நீ நல்லா முன்னுக்கு வரணும்னு சொல்லி எப்பவும் என்னுடைய முன்னேற்றத்துல ரொம்ப ஆர்வமா இருந்து என்னை வாழ்த்துவாரு எங்க பெரியப்பா. எப்பவும் என் பெரிய அது அவர் அவர் சொல்றாரு மு க முத்து, நான் படிக்கிற காலத்திலேயே ஸ்கூல் கட்டடிச்சு சித்தப்பா சிவாஜி கணேசன் படம் பார்க்க மாட்டேன், நான் பெரியப்பா mgr படம் தான் நான் பார்ப்பேன், அந்த படங்கள் தான் எனக்கு ரொம்ப ஒரு சுவாரஸ்யமா இருக்குன்னு சொல்லி அவர் படங்களையே பார்த்து பார்த்து தான் அவர் ரசிகனா மாறி இருக்கிறார். அதாவது கலைஞர் வந்து அவருக்கு mgr க்கு நிகராக கொண்டு வரணும்னு அவர் நினைச்சிருந்தா கூட அவர் உள்ளத்துல பெரிய mgr ரசிகனா தான் இருந்திருக்கிறார். அது பின்னால் கிருஷ்ணமணி சொல்றாரு பாருங்க. அதுக்கப்புறம் வாழ்வியல் மாறி போகுது. அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப கடினமான ஒரு மதுக்கு அடிமையாடுறாரு. அதை பத்தி கிருஷ்ணபஞ்சு சொல்றாரு.
அவர் சொல்றாரு, நான் வந்து சிறு வயதிலிருந்தே மூக்காமுத்துடைய சிறு வயதிலிருந்தே அந்த குடும்பத்துக்கு நான் பழக்கமா இருந்தேன். அப்போ திரு முரசொலி மாறன் வந்து அரசியலிலும் சினிமா கதாசிரியராக வந்துட்டாரு, திரு அமிர்தம் வந்து ஒளிப்பதிவாளராக வந்துட்டாரு, முரசொலி செல்வம் கூட அவர் ஒரு பத்திரிகை துறைக்கு போயிட்டாரு. அப்ப மூக்கா முத்து இருக்கும்போது மூக்கா முத்து மேடைகளெல்லாம் பாடுறாரு, நடிக்கிறாருன்னு சொன்ன உடனே அவரை ஏதாவது சினிமாவை கொண்டு வரலான்னு நான் முயற்சி பண்ணோம். அப்பத்தான் நான் வந்து பிள்ளையோ பிள்ளைன்னு சொல்லி திரு கலைஞருடைய பழைய நாடகங்கள்லாம் எடுத்து அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து ஒரு பிள்ளையோ பிள்ளைன்னு ஒரு திரைக்கதையை உருவாக்கி, அதுவும் முதல் படத்திலே டூயல் ரோல், அந்த படத்தை பாட்டு தான் நான் முதல்ல பாடினேன். பாருங்க, அப்படி வந்தாரு. வந்த பிறகு பார்த்தா அவருடைய நடிப்பு சாயல்ல அதிகபட்சம் அவரே சொல்றாரு, கிருஷ்ண பஞ்சு சார் சொல்றாரு, அவருடைய நடிப்பு சாயல்ல அவர் mgr ரசிகர்ன்றதால எம்ஜிஆரையே ஃபாலோ பண்ற மாதிரியே இருந்தது. அதனாலேயே நாங்க சொல்லி சொல்லி பார்த்தோம், அந்த மாதிரி வேணாம் நீ மாத்திக்கோ, உன் பாணியில நீ நடிக்கணும்னு சொல்லி பார்த்தாலும் அவருக்கு முயற்சி பண்றோமே தவிர அது வந்து அவர் பண்ண முடியல. அதையும் மீறி வெற்றி பெற்றது. அணையா விளக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா சொந்தக்காரன் ஒரு படம், சமையல்காரன் சொந்தக்காரன் ஒரு படம், பிள்ளையோ பிள்ளை, பூக்காரி, பூக்காரிலாம் பெரிய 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 ஹிட் அது படம். அப்படியெல்லாம் நடிச்சவர் கடைசியில பாத்தீங்கன்னா அவர் சொல்றாரு, பஞ்சு சார், ஒரு சூழ்நிலை தான் ஒரு மனிதனை கெட்டவனாக்குது நல்லவனாக்குது. அதுவும் சினிமா மாதிரி ஒரு சூழ்நிலையை சொல்லவே தேவையில்லை, அங்க கெடுறதுக்கு நிறைய வாய்ப்பு. அதுல கெடாம அந்த சூழ்நிலைக்கு உட்படாம தன்னை நிலைநிறுத்தி முன்னுக்கு வரணும்னு பாடுபட்டு வந்தவங்க mgr மாதிரி வந்தவங்க சில பேர் தான். ஆனா நிறைய பேர் அதுல வந்து தோத்துட்டாங்க. அதுல வந்து மூக்கா முத்து ஏன் அப்படி ஆனாருன்னு நான் கேள்வி நினைப்பு நினைக்கிறது உண்டு. ஏன்னா அவர் சிறு வயதிலேயே தாயை இழந்துட்டவர், கொஞ்சம் முன்கோபம் அதிகமா இருக்கும் அப்படின்னு அவர் எழுதுறாரு. யாருக்கு? மூக்கா முத்துக்கு அதிகமான முன்கோபம் வரும். அந்த முன்கோபம் வரும்போது நானும் வந்து தாயில சின்ன வயசுலேயே தாயை இழந்துட்டேன், எனக்கும் முன்கோபம். ஆனா நாங்க பாருங்க, நாங்க ரெண்டு பேரும் மைனஸ் மைனஸ் சேர்ந்தா பிளஸ் ஆகுற மாதிரி அது எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் சேர்ந்து போச்சு. ஆனாலும் மூக்கா முத்து பெரிய அளவா வரணும்னு சொல்லி நாங்க வந்து நினைக்கிற போது பாத்தீங்கன்னா திரு mgr அவர்கள் தான் கிளாப் அடிச்சாரு, அவர் தான் வந்து பண்ணாரு, பண்ணி ரொம்ப சந்தோஷமா தான் போயிட்டு இருந்தது. ஆனா பாருங்க, அவரால் சோபிக்க முடியல. காரணம் அந்த சூழ்நிலையில் வசம் சிக்கிக்கிட்டாரு. அவர் அதை தான் சொல்றாரு. அவருக்கு ஒரு ஒழுக்க நியதியை வந்து மாத்தி மாத்தி பண்ணதால அவரால் அந்த ஒழுக்கமா இருக்க முடியாதால அவரால் யாருமே கண்டிக்க முடியல, அது வளர்க்க முடியல சொல்லிட்டு விலகி போயிட்டாருன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறார். இது அவருடைய பார்வை. அதுக்கப்புறம் திரு mgr அவரை பத்தி திரு வாலிசார் எழுதியிருப்பார் அவருடைய சுயசரிதையில, நானும் இந்த நூற்றாண்டுன்னு ஒரு புத்தகத்துல எழுதியிருப்பாரு, எங்கிட்ட சொல்லியும் இருக்கிறார். அவர் சொல்றாரு, மூக்காமுத்து நல்லா வர வேண்டியதுதான் பாருங்க. அந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல திரு கிருஷ்ணன் பஞ்சு வந்து என்னை கேட்டாரு, இந்த மாதிரி கலைஞர் அனுப்புனாரு, நீ வந்து மூக்காமுத்தை வாழ்த்தி வாழ்த்திய மாதிரி எழுதணும்னு சொல்லும் போது தான் நான் என்ன பண்ணேன், மூன்று தமிழ் தோன்றியது முன்னிடமோ நீ மூவேந்தர் வழி வந்த மன்னவனோன்னு பாட்டு சாருகேசி ராகத்துல அற்புதமா எம்எஸ்வி அண்ணன் போட்டாரு அந்த டியூனை. அந்த பாட்டு பெரிய ஹிட்டு. படம் வந்து தேவி பேடசில, அப்ப சிஎம்மா இருக்கிறாரு கலைஞர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு லாஸ்ட்னு நினைக்கிறேன். அந்த நேரத்துல தேவி பேடசில ப்ரீவியூ போடுறாங்க. ப்ரீவியூ போடும்போது திரு mgr வந்திருக்கிறாரு, கலைஞர் வந்திருக்கிறாரு, அமைச்சர்கள் எல்லாம் வந்துட்டாங்களாம். வந்துட்டு இடைவேளையிலேயே திரு mgr அவர்கள் என்ன பண்ணாரா, மூக்கா முத்துவை பாராட்டி பேசி, அது மட்டும் இல்ல ஒரு ஒரு வாட்ச் கூட பரிசளிச்சாராம். யாருக்கு? மூக்கா முத்துக்கு.
அவர் பாருங்க எந்த நிலையிலும் அதில் தான் மூக்கம் சொல்றாரு, பெரியப்பா பெரியப்பான்னு ஏன் சொல்றாருன்னா, எம்ஜிஆருக்கு அந்த இவங்க தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க, mgr வந்து ஆப்போசிட்டா கொண்டாந்தாரு போனாரு வேணா சொல்லிட்டு பாருங்க. mgr அந்த எண்ணமே கிடையாது. தன்னம்பிக்கை உள்ள எந்த மனிதனும் மற்றவங்க வராங்கன்னு வருத்தப்படவே மாட்டாங்க. அது mgr வாழ்க்கையிலே உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுகள்ல ஐம்பத்தஞ்சுல நினைக்கிறேன், ஒரு அப்பெல்லாம் வந்து காங்கிரஸ் பொருட்காட்சி நடக்கிற போதெல்லாம் காங்கிரஸ் அரசாங்கம் பொருட்காட்சி நடக்கும் சில சில முக்கியமான நகரங்கள்ல. அப்ப mgr நாடகம் போடும்போது mgr முதல்லையும் கடைசியிலையும் திமுகவுடைய அந்த பிரச்சார அந்த கொடியை காட்டுவாராம், திமுக கொடியை காட்டுவாராம். அப்பெல்லாம் காமராஜர்கிட்ட போய் சிஎம் சொல்லும் போது இது மாதிரி அவர் போடுறாரு, ராமச்சந்திரன் நீங்க அந்த நாடகத்துக்கு நீங்க அனுமதி கொடுக்குன்னு சொன்ன உடனே, ஏன்பா அவர் நாடகம் வந்து கொடி காட்டுறதால நம்ம என்ன ஆயிட போறோம், அது என்ன ஆயிட போகுது, அவர் போட்டம்பா விடுப்பான்னு சொல்லி என்ன பண்ணா கண்டுக்கவே இல்லையா காமராஜர். அதை குறிப்பிடுறாரு mgr அவருடைய சுயசரிதையில. பாருங்க அவருக்கு எவ்வளவு தன்னம்பிக்கை பாருங்க. அதே மாதிரிதான் இவருக்கும் தன்னம்பிக்கை வளர்த்திருக்கிறார். அதை பத்தி கவலையே படல அவர். இன்னும் சொல்ல போனா எம்ஜிஆரோட கொஞ்சம் உயரமா இருப்பார் மூக்கா முத்து. அந்த முகம் பார்த்தா நீள் முகம், எல்லாமே நல்லா அந்த பா பாடுற தகுதி உண்டு. அது கே கிருஷ்ணபஞ்சு சொல்றாரு, கே ஆர் ராமசாமிக்கு பின்னால திரு டி ஆர் மகாலிங்கத்துக்கு அப்புறம் இவர் தான் வந்து பாடுறதுக்கு நல்ல குவாலிஃபைட் உள்ளவர். நாங்கள் முதல் படத்துல கூட நாங்கள் அச்சப்பட்டு பாடவே இல்லை, அடுத்த படத்துல நாங்கள் பாட வச்சோம். அவர் தான் அந்த சொந்தக்காரங்க எனக்கு ரொம்ப பேருங்க, ஆஹ் நல்ல மனசில் குடியிருக்கும் நாகூர் ஆண்டவா, இந்த பாட்டுல அவர் தான் பண்ணார், அவர் தான் பாடினார். பாருங்க அதை வாலி சார் சொல்றாரு. அப்போ mgr தலைமை தாங்கி அவருக்கு வாட்சி பரிசு கொடுத்து பாராட்டிட்டு பேசிட்டு படம் பார்த்துட்டு எல்லாம் கார்ல ஏறும்போது mgr கார்ல ஏறும்போது வந்திருக்கிறார் வாலி. உடனே வாலி சொல்ற, வாலி நீங்க நாளை காலையில தோட்டத்துக்கு சிற்றுண்டி சாப்பிட்றதுக்கு வாங்கன்னு கூப்பிட்டாரு. நான் மறுநாள் தோட்டத்துக்கு போனேன். போனா பாருங்க, விருந்தோம்பல்ல mgr அடிச்சுக்கவே முடியாது. அதுதான் குறிப்பிட்டார் அவர். விருந்தோம்பல் வரும்போது அவரே அவர் கையால இட்லி தோசை அது இதுன்னு எடுத்து வைக்கிறாரு. சாப்பிட வச்சாரு. சாப்பிட்டுங்கிறோம். சாப்பிடும்போது சொன்னாரு, என்னங்க வாலி மூன்று தமிழ் மூக்கா முத்துக்கிட்டு இருந்தா தோன்றியதா அப்படின்னு சிரிச்சு மாதிரியே கேட்டாரு. நான் நான் ஒரு மாதிரியா என்னடா இது இப்படி இப்படி கேட்கிறாரு நினைச்சுக்கிட்டு நான் சொன்னேன், அண்ணே நீங்க தானே என்ன சொல்லியிருக்கிறீங்க, யாருக்கு உங்க தமிழ் எழுதினாலும் வாழ்த்து எழுதுங்கன்னு ஒரு தடவை நீங்க சொல்லியிருக்கீங்க. எப்போ யார் எப்போ வந்து கேட்டாலும் அவங்கள வாழ்த்தையே நீங்க எழுதணும், உங்க தமிழ் அதுதான் பயன்படணும்னு நீங்க தானே என்ன சொன்னீங்க. அது மாதிரி பஞ்சு சார் வந்து கேட்டாரு, இந்த மாதிரி கலைஞர் அனுப்பிச்சு வச்சாரு, நீங்க வந்து அவன் மகனை வந்து முதல்ல நடிக்கிறாப்புல நீங்க வாழ்த்து எழுதுன்னு சொன்னதானே அப்படி நான் வாழ்த்து எழுதுறேன்னே அப்படின்னு சொன்னேன். சொன்ன அப்ப கூட அவரு அந்த முகம் வந்து அந்த அவர் ஒரு வருத்தத்தில் தான் இருந்தது. அப்பதான் நான் நினைச்சேன், இப்படிப்பட்ட ஒரு அருமையான பாட்டு தன் படத்துல தன் வாய் தன் தன் மூலமா அது வந்து வந்து இன்னும் பிரபலம் அடைஞ்சிருக்கும் அப்படிங்கிற ஒரு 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 ஏக்கமும் வருத்தமும் அவர்கிட்ட இருந்தது, வேற ஒண்ணும் இல்லை. அவர் சொல்றாரு வாலி சார், பாருங்க ஒரு பாட்டு நல்லா வந்த பிறகு அந்த பாட்டு நம்மள மூலமா பிரபலம் இன்னும் நல்லா பிரபலம் ஆயிருக்குமே அப்படிங்கிறத வருத்தம் தான் அவர் இருந்ததே தவிர அவர் வந்து இதுவா சொல்லல. அந்த பாட்டை இழக்கிறதுல வந்து அவருக்கு உண்மையாவே அது அற்புதமான பாட்டு. நான் ஏன் சொன்ன குறிப்பிடுறேன்னா, வாலி சார் சொன்னார், எப்பவுமே MGR பாருங்க, மூக்கா முத்து அப்படி சொல்றாரு, கிருஷ்ணன் பஞ்சு சார் அப்படி சொல்றாரு, கிருஷ்ணன் பஞ்சு சார் தான் சொல்றாரு. MGR மாதிரி அவர் வந்து அந்த அந்த ஒழுக்கத்தை வந்து கடைப்பிடிச்சிருந்தா அவர் நிச்சயமா வந்திருக்க முடியும். ஏன்னா சூழ்நிலை, அவரால் அந்த சூழ்நிலைகிட்ட வசப்பட்டார் அவர். அப்போ வந்து ஒரு பெரிய முன்னணி நடிகர் தான் அவருக்கு வந்து இந்த மதுவை கற்றுக் கொடுத்தாரு சொல்லி மூக்கா முத்து ஐயா சொல்லியிருக்கிறார். அவரே கூட அந்த பேட்டி சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்த மறைவின் போது MGR உடைய பண்புகள் பாருங்க, கிருஷ்ண பஞ்சு சார் சொல்றாரு, இந்த பக்கம் வாலி சார் சொல்றாரு, அவருடைய இதுக்கு இவரா கிளாப் படிச்சிருக்கிறாரு, அது முடிஞ்ச பிறகு இவரே தான் வந்து பார்த்திருக்கிறாரு, பாராட்டி இருக்கிறாரு. இதெல்லாம் எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, ஒரு மனிதன் எப்பவுமே தன்னம்பிக்கை உடையவன், யாருமே போட்டியை நினைக்க மாட்டான். தான் முழுமையான நம்பிக்கை இருக்கும்போது, தான் முழுமையான திறமை இருக்கும்போது மற்றவங்களும் வளரணும்னு நினைக்கிறது தான் உண்மையான பண்பு. அது MGR காலத்துல தான் திரு ஏ வி எம் ராஜன், திரு முத்துராமன், திரு ரவிச்சந்திரன் எல்லா படமும் ஜெய்சங்கர் எல்லா படமும் ஹிட் ஆகும். இப்ப பாருங்க, இதுதான் வாழ்வில ஒரு தலைவனுக்குரிய பண்பு, ஒரு உண்மையான கலைஞனுக்கு உள்ள பண்பு. இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்டவங்க எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமை பெருமகிழ்ச்சி கொள்கிறேன்.